அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. பஞ்சாயத்துல எல்லாரும் முன்னாலையும் நம்ம ரேவதி வந்து கார்த்திகை நான் ஒரு நாளும் பிரிய மாட்டேன், எனக்கு என் புருஷன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகை கட்டி அணைக்கிறாங்க எல்லாரும் முன்னாலையும். அந்த சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. என்னையே ஏமாத்தி லாஸ்ட்ல இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு அது சூப்பரா இருக்கு. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பஞ்சாயத்துல காசு வெட்டி போட்டு ஒன்னையும் அந்த கார்த்திகையும் பிரிக்க போறேன், நீ வந்து பஞ்சாயத்துல அவன் கூட எனக்கு வாழறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரேவதி வந்து அதாவது பயங்கர கோவத்துல இருந்தாங்க. அதுக்கடுத்து நம்ம ரேவதி வந்து கோவத்தெல்லாம் கட்டுப்படுத்தி இதான் சரியான சந்தர்ப்பம் கார்த்திகை நம்ம வெளியே கொண்டு வர்றதுக்கு. கார்த்திக்கு உள்ள இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவர் உயிருக்கு ஆபத்து அந்த போலீசால, எப்படியாவது கார்த்திகை சீக்கிரம் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வர்ட்ட வந்து நம்ம ரேவதி சொல்றாங்க. நீங்க சொல்றதுக்கு நான் சம்மதம் சொல்றேன், பஞ்சாயத்துல வந்து நான் எல்லாரும் முன்னாலே சொல்றேன், ஆனா எனக்கு என் கார்த்திகை நீங்க வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா சொல்லுங்க, நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னோடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து சம்மதம் சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி சம்மதிக்க வச்சாங்க சந்திரா. அதாவது அக்கா இப்போ இது நமக்கு சரியான நேரம், இதை நம்ம பயன்படுத்திக்கணும். அதாவது ரேவதியே உண்மையை சொல்லுதேன்ட்டா, அதாவது அந்த கார்த்திக் பேல நம்ம வெளியே விட்டுருவோம் அப்படின்னு சொன்ன உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸை வாபஸ் வாங்கி நம்ம கார்த்திகை வெளியே கொண்டு வராங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக்கும் பஞ்சாயத்துக்கு வராரு. நம்ம ரேவதியை வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கூட்டு போறாங்க. கூட்டு போதையில நான் சொல்ற மாதிரி நீ பஞ்சாயத்துல சொல்லு, அதாவது இவன் கூட சேர்ந்து வாழறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல, அதாவது எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிருங்க அப்படின்னு சொல்லு, அது மட்டும் நீ சொன்னா போதும் அப்படின்னு சொன்ன நம்ம ரேவதி ஆஹ் சொல்லுதேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துல போய் எல்லா அதுக்கு அடுத்து அந்த பஞ்சாயத்து தலைவர் கேட்கிறாரு, ஏம்மா உங்க அம்மா சொன்ன மாதிரி அஹ் உனக்கும் உன் புருஷனையும் பிரிச்சு வைக்கிறதுக்கு சம்மதம் சொல்றாங்க உங்க அம்மா, அதுக்கு நீ ஒத்துக்கிட்டியாமா, இவனை பிரிதற்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரேவதி யார் சொன்னா, எங்க அம்மாவுக்கு வந்து அஹ் கார்த்திகை பிடிக்கவே இல்லை, முன்ன பிடிச்சது, ஏன்னா அவர் நல்லதுதான் செய்ததுக்கு இந்த வீட்டுக்கு வந்தாரு, ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்க. இப்ப அவர் யாருன்னு தெரிஞ்ச உடனே எங்க அம்மாவுக்கு பிடிக்கல, ஆனா எனக்கு முன்னாடியே அவர் யாருன்னு தெரியும், நான் வந்து அவர் யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடி நான் நெருங்கி போகும்போதெல்லாம் அவர் விலகி போனவர், இப்போ எனக்கு எல்லாம் தெரிஞ்ச பிறகு நான் எப்படி விட்டு கொடுப்பேன், அதாவது நான் அவரை எந்த அளவுக்கு லவ் பண்றேன் தெரியுமா, எங்க அம்மா சொல்ற மாதிரிலாம் என்னால செய்ய முடியாது, என் கார்த்திகை விட்டு ஒரு நாளா என்னால பிரியவே முடியாது, இப்பவும் நான் என் கார்த்திக் கூட போறேன்னு தான் இருந்தேன், எங்க அம்மா என்னைய மிரட்டி வீட்டுல இருக்க வச்சிருக்காங்க, எப்படியாவது இந்த பஞ்சாயத்தை நான் சொல்றேன், என் கார்த்திகை என் கூட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க கார்த்திகை. அது சூப்பரா இருக்கு. அந்த சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிக்கிறா, என்னையே நீ முட்டாளா ஆக்கிட்டியா அப்படின்னு கிட்டு. அதுக்கடுத்து நம்ம ரேவதி சொல்றாங்க, அம்மா நீ எட்டு அடி பாஞ்சனா நான் பதினாறு அடி பாவேன், அதாவது நீயே கார்த்திகை உள்ள தள்ளின, ஒன்னிய ஒன்னிய வச்சு இப்ப நான் கார்த்திகை வெளியே கொண்டாந்துட்டேன், அதாவது உன்னைய கார்த்திகை வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் அந்த பிளானை நான் போட்டேன், எப்படி அப்படின்னு சொல்றாங்க. அது சூப்பரா இருக்கு. சந்திரம சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. நம்ம பாட்டி நம்ம மயில் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. சூப்பர் ரேவதி அப்படின்னு நம்ம மயில் சொல்றாரு. அது வேற லெவல். அதாவது பரபரப்பா போய்கிட்டு இருக்க எபிசோட நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.